வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜியும் கதிரும் கடைக்கு வந்திருக்காங்க. எதுக்குமா இங்க வந்த, வீட்டில் இருக்க வேண்டியது தானேன்னு பாண்டியன் கேட்க, போர் அடிக்குது மாமாங்கிறாங்க ராஜி. ஏமா நீ ஏதோ போலீஸ் வேலைக்கு படிக்கிறேன்னு இவன் சொன்னானே, அதை படிக்க வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் டக்குன்னு வாயை விட்டுட, நான் போலீஸ் வேலைக்கு போறது தான் உங்களுக்கு பிடிக்காதேங்கிறாங்க ராஜி. என்னப்பா நீ, எனக்கு பிடிக்கலன்னா நீ போகாம இருந்துருவியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, போவேன் தான் அப்படின்னு எங்கேயோ பார்த்துக்கிட்டு சொல்றாங்க ராஜி. அப்புறம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஏன்தா டீ ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு கேட்க, ஆஹா இல்ல தாத்தா வேண்டாங்கிறாங்க ராஜி. அட நீங்க வேற மாமா, அடிக்கிற வெயிலுக்கு யாரு டீ குடிப்பா? ஏன்பா ஜூஸை குடிப்பா, அங்க பாருப்பா அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து உனக்கு எது பிடிக்குதோ அதை குடி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல மாமா வேண்டான்னு தலையாட்டுறாங்க ராஜி. மாமா நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, வேலை பார்க்கட்டுமா அப்படின்னு ராஜி கேட்க, நேத்து உன் அத்தைக்காரி இன்னைக்கு நீயா? இங்க பாருங்கப்பா, அதெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம், இங்க இருக்கிற வேலையை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க ராஜி. எனக்கு என்னப்பா, நான் எப்பவும் போல சந்தோஷமா தான் இருக்கேன். ஒன்றும் இல்லைப்பா, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதில்ல, அதை நினைக்கும் போது மனசுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே விரக்தியா பாண்டியன் சொல்றாரு. என் மேல உங்களுக்கு ஏதாவது கோவமான ராஜு கேட்க, ச்சே ச்சே நான் ஏன்பா உன் மேல கோவப்பட போறேன் அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல என் அண்ணன் தானே அரசிய கல்யாணம் பண்ணினா, அதனால என் மேல கோவமா இருப்பீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜு கேட்க, நீ ஒன்னும் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கலல்ல, அப்புறம் ஏமா வருத்தப்படுறேங்கிறாரு. ஏன்பா நான் வருத்தமா இருக்கேன்னு தான் எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போறீங்களோ? எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது, உண்மையை சொல்லணும்டா, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ராஜி, ஒரு மனுஷனுக்கு மொத மொத அடி விழுந்தா வலிக்கும், வருஷம் பூரா ஓயாம அடி வாங்கிட்டு இருந்தா மரத்து போயிரும்ல. எப்படியும் நம்ம குடும்பத்துல அரசி போனதை விட பெரிய சம்பவம் நடந்தாலும் வலிக்காதுப்பா அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே நொந்து போய் சொல்ல, மூணு பேரும் ரொம்ப பரிதாபமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. சரி விடுப்பா, இனிமே என்னைய பத்தி யாரும் ஒன்றும் கவலைப்பட வேணாம்ப்பா, அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பாத்துக்கங்க, புரியுதா? அப்புறம் மாமா பக்கத்துல ஒரு ஆள்கிட்ட பணம் வாங்கணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சித்தப்பு கிட்ட சொல்ற பாண்டியன், இங்க பாருப்பா ராஜி, சும்மா கடையில நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காத, கொஞ்ச நேரம் கடையில இருந்துட்டு வீட்டுக்கு போயிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க மாமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. இலை பார்த்து அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போடான்னு கதிர்கிட்ட சொல்ல, அவரும் சரின்னு தலையாட்டுறாரு. பாண்டியன் அங்கிருந்து எழுந்து வெளியே போயிட கதிரும் ராஜியும் ரொம்பவே வருத்தமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மனசு பூரா அம்புட்டு வேதனையை அடக்கி வச்சிருக்கான்ப்பா, ஆனா வெளியே எதுவுமே நடக்காத மாதிரி காட்டிக்கிறான், எவ்வளவுதான் மனசுல தாங்குறான்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்றாரு சித்தப்பு.
சுகன்யா வீட்டுக்குள்ள வர அங்க பழனி காஃபி குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. எட்டி பாக்குற சுகன்யா, என்ன ஹாலில் உட்காந்து ஜாலியா மோர் குடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கிண்டலா கேட்க, இப்ப நான் மோர் குடிக்கிறது பிரச்சனையா இல்ல இங்கே உட்காந்து குடிக்கிறது பிரச்சனையான்னு கேட்கிறாரு பழனி. அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்னாலும் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படிங்கிற சுகன்யா அங்கேயா இருக்க சேர்ல உட்காந்துக்க நிம்மதியா உட்காந்து மோர் கூட குடிக்க விட மாட்டேங்கிறா அப்படின்னு முனகிக்கிட்டே உட்கார்ந்துருக்க, ஏங்க அண்ணன் வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சுகன்யா மெதுவா கேட்க, ஆ என்ன நடக்குது அப்படின்னு பழனி கேட்க, நிலம் வாங்குறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, வாங்கட்டுங்கிறாரு பழனி. பணமா கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, பணம் கொடுத்து வாங்காம வேற என்ன கொடுத்து வாங்குவாங்களாம் அப்படின்னு பழனி கேட்க, அவங்க வீட்டுல கட்டு கட்டா பணத்தை வச்சு எண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, துணி துவைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்த மீனா அப்படியே அங்க நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப எதுக்காக அந்த வீட்டு கதையெல்லாம் இந்த வீட்டுல எடுத்துட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு பழனி கேட்க, பேசாம அந்த வீட்லயே இருந்திருக்கலாம், எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பணம், ராஜ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இம்புட்டு பணத்தை யாரும் வீட்டுல வச்சு நான் பார்த்ததே இல்லை, ஏங்க இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல, வாங்க அந்த வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல டென்ஷன் ஆகுற பழனி, போறதுன்னா நீ மட்டும் போ, நான் எங்கேயும் வரலங்கிறாரு. என்ன இருக்குன்னு இந்த வீட்லயே இருக்கீங்க அப்படின்னு சுகன்யா கேட்டுட்டு இருக்க, போக திரும்பின மீனா டக்குன்னு நின்னுறாங்க. மனுஷங்க இருக்காங்க, என் மேல உண்மையான அன்பான பாசமா இருக்க மனுஷங்க இருக்காங்க, போதுமானு கேக்குறாரு பழனி. ஆமா, அந்த வீட்டுல யாருக்குமே அன்பு இல்லாத மாதிரி தான், இல்லைனாலும் அன்பை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நாலு பணங்காசு வேணும், பணங்காசு இல்லைன்னா நாய் கூட மதிக்காது. கொஞ்சமாவது நான் சொல்றதை கேட்டு உருப்பிடுற வழியை பாருங்க, இல்ல நாசமா தான் போவேன்னு சொன்னா உங்களோட சேர்ந்து நானும் நாசமா தான் போகணும் அப்படின்னு சுகன்யா பேசிட்டு இருக்க, பழனி திட்டு வாங்குறதை தாங்க முடியாத மீனா அங்க வந்து, சித்தி ஏன் சித்தப்பாவை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எழுந்து நிக்கிற சுகன்யா வெறுப்போட பார்த்துட்டு, படிச்சவ அரசாங்க உத்தியோகம் பாக்குறவ நீ என்ன நாகரிகமே இல்லாம புருஷன் முண்டாட்டி பேசும்போது குறுக்க வர்ற அப்படின்னு சுகன்யா வெடுக்குன்னு கேட்க, மீனா பழனிய ஒரு பார்வை பார்த்துட்டு, புருஷன் முண்டாட்டி ரொமான்ஸ் பண்ணும்போது குறுக்க வந்தாதாங்க தப்பு, சண்டை வரும்போது அதை குறுக்க வந்து தடுக்கிறது தப்பு இல்லைல்ல அப்படின்னு மீனா கேட்க, அது எப்படிங்க இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டவ முத கொண்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறா அப்படின்னு சுகன்யா ஒரு மாதிரியா கேட்க, ஏய் அது பாசம், நான் எல்லார் மேலையும் பாசம் வச்சிருக்கேன், எல்லாருக்குமே என் மேல பாசம் இருக்கு அப்படிங்கிற பழனி, என்னம்மா நாங்க சண்டையெல்லாம் எதுவும் போட்டுக்கிடல, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அண்ணனுங்க வீட்டுல உட்காந்து கட்டுக்கட்டா பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம், ஏதோ ஒரு நிலம் வாங்க போறாங்களாம், அதை பார்த்ததும் உன் சித்திக்கு ஆசை வந்துருச்சு, வேற எதுவும் இல்ல, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம், நாங்க சண்டையெல்லாம் எதுவும் போடல நீங்க பேசுங்க, நான் கடை கிளம்புறேன் அப்படின்னு பழனி நைஸா எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. ஆளை பாருன்னு பழனியை பார்த்து சொல்லிட்டு, நீ பண்றது ஒன்னும் சரியில்லை மீனாங்கிறாங்க சுகன்யா. நான் என்ன பண்ணினேன்னு மீனா கேட்க, நானும் அவரும் என்னமோ பேசிட்டு போறோம், உனக்கு என்ன வந்துச்சுங்கிறாங்க சுகன்யா. சித்தப்பா பாவம், அவரை சும்மா சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அப்படியே சொன்னாலும் ரூம்ல கூட்டிட்டு போய் தனியா சொல்லுங்க, சபையில வச்சு எதுவும் பேச வேண்டாம், பாவம் பெரிய மனுஷன் அப்படின்னு மீனா சொல்ல, ச்சே அப்படின்னு எரிச்சலோட அங்கிருந்து போகிறதுக்காக நகர்றாங்க சுகன்யா. கையை பிடிச்சிக்கிற மீனா, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல, என்ன அப்படின்னு கோவமா கேக்குறாங்க சுகன்யா. இல்ல, எழுத்த வீட்டுக்காரங்க ஏதோ இடம் வாங்க போறாங்க, நிறைய பணம் வச்சிருக்காங்க, நீ என்னென்னமோ சொன்னியலே, என்ன கதை அப்படின்னு ரொம்ப ஆர்வமா மீனா கேட்க, அதையே நீ கேக்குற அப்படின்னு சுகன்யா சொல்ல, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன், எம்புட்டு இடம் வாங்குறாங்க அப்படின்னு மீனா தூண்டில போட, அது அவங்க வாங்கினாலே ஏக்கர் கணக்குல தான் வாங்குவாங்க அப்படின்னு சுகன்யா பெருமையா சொல்ல, ஃபுல்லா கேஷா கொடுத்துருவாங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆமா மீனா, அக்கௌண்ட்ல எல்லாம் பணம் போடவே மாட்டாங்களாம், ஃபுல்லா கேஷா தான் எடுத்து வீசுவாங்களாம். நான் சும்மா எல்லாம் சொல்லல, அந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினாலும் பணமா தான் இருக்கு, கட்டில்ல கூட மெத்தைக்கு பதிலா பணத்தை தான் அடுக்கி தூங்குறாங்க. ஹம் வீட்டுல தங்க கட்டி வச்சிருந்தா கூட வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தா யாருக்கா இருந்தாலும் ஆசை வரும்ல அப்படின்னு ரொம்பவே ரசிச்சு தனக்கு இல்லையன்ற ஆதங்கத்தை காட்டி சுகன்யா சொல்லிக்கிட்டு இருக்க, ஆமாமா அப்படிதான் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க மீனா. இவருக்கு உரிமையுள்ள வீடு தானே, அங்க வந்து இருக்கணும்னு நான் கேக்குறதுல என்ன தப்பு அப்படின்னு சுகன்யா சொல்ல, உங்க கேள்வி எல்லாம் வாஸ்தவம் தான், ஆனா சித்தப்பாவுக்கும் அதுல விருப்பம் இருக்கணும் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, அவருக்கு எதுலதான் விருப்பம் இருக்கு, ஏதாவது கேட்டா அன்பு பாசம் அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு, இவரெல்லாம் சாமியாரா போயிருக்கணும், என் தலை எழுத்து கட்டிக்கிட்டு அழ வேண்டி இருக்கு அப்படின்னு புலம்பிட்டு சுகன்யா அங்கிருந்து போயிடுறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, கட்டு கட்டா பணம், அதோட தங்க கட்டி வேற, உம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே துவைக்கிறதுக்காக எடுத்துட்டு போன புடவையை எடுத்துட்டு வந்து டொப்புன்னு தூக்கி போட்டுட்டு மொபைல் எடுக்கிறாங்க. கால் பண்ணி ஹலோ இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டா அப்படின்னு கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நைட் ஆகுது. மீனாவோட அப்பா ஒரு இடத்துல மொபைல்ல பேசிக்கிட்டு இருக்க, செந்தில் அந்த பக்கமா வண்டியில வர்றவரை நிறுத்திட்டு மாமான்னு சொல்றாரு. இருங்க நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு, வாங்க மாப்பிள்ள என்ன விஷயம் அப்படின்னு அவர் செந்தில பார்த்து கேட்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாமான்னு செந்தில் கேக்குறாரு. கூட வேலை பாக்குறவர் வீடு வரைக்கும் வந்தேன் அப்படிங்கிறவர் வண்டியில இருக்க பெட்டியை பார்த்துட்டு, என்ன மாப்பிள்ள இந்த நேரத்துக்கு டெலிவரிக்கு போறீங்க அப்படின்னு கேட்க, ஆ ஆமாங்கிறாரு செந்தில். மாப்பிள்ள மணி என்ன ஆகுது, இந்த நேரத்துக்கு டெலிவரிக்கு போறீங்க அப்படின்னு அவர் கேட்க, இது கடைசி டெலிவரி தான், இதோட முடிஞ்சிரும். ஏன் மாமா நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லி இருக்காரு, எதுக்காக வெளியில அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு செந்தில் கேட்க, மாப்பிள்ள வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் ஃப்ரெண்டை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, உடம்பு இப்ப பரவாயில்ல தானே, நல்லா இருக்குல்லன்னு செந்தில் கேட்க, ஆ கடவுள் புண்ணியத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கேன். மாப்பிள்ள மீனா எப்படி இருக்குன்னு அவர் கேட்க, நல்லா இருக்கா மாமாங்கிறாரு செந்தில். மாப்பிள்ள உங்க வீட்டுல நடந்த விஷயத்தை என்னால புரிஞ்சிக்க முடியுது. அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் சங்கடமா கேக்குறாரு. இருக்காங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, எந்த வீட்டுல பொண்ணுங்க இப்படி செஞ்சாலும் ரொம்பவே கஷ்டமா சங்கடமா தான் இருக்கும் மாப்பிள்ள. நான் ஒன்னும் சொல்லி காட்டுறேன்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க. மீனா உங்க கூட புறப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கும் இதே மனநிலை தான் இருந்தது. ஏண்டா வாழணும்னு தோணுச்சு. ஆசை ஆசையா வளர்த்து படிக்க வச்ச பொண்ணு நாம மாப்பிள்ள பார்த்த பிறகு வீட்டை விட்டு ஓடி போயிருச்சுன்னா செத்து போயிடலான்னு தான் தோணும். மன உளைச்சல் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, நாலு பேரை பார்க்க முடியாது. இப்ப அந்த மனநிலையில தான் உங்க அப்பா இருப்பாரு. அதை என்னால புரிஞ்சிக்க முடியுது. இத உங்ககிட்ட நான் குத்தி காட்டி சொல்றதா தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு மீனாவோட அப்பா அவரோட மனநிலைய தெல்ல தெளிவா சொல்லிட, ம் புரியுது அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் அனுபவிச்சத இப்ப உங்க அப்பா அனுபவிக்கிறாரு, அவரை பத்திரமா பாத்துக்கங்க மாப்பிள்ள, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் நினைச்சேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, செக்கப் போறதுக்கு தானே, இந்த வாரத்துல ஏதோ ஒரு நாள் போயிட்டு வந்துடலாமேங்கிறாரு செந்தில். அட அதுக்கு இல்ல மாப்பிள்ள, அதுக்கு நான் சாந்தியை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்துடுவேன். உங்க வேலை விஷயமா பேசுறதுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன். பணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா மாப்பிள்ள அப்படின்னு மீனா அப்பா கேட்க, இல்ல மாமா இன்னும் பண்ணல அப்படின்னு தயக்கமா செந்தில் சொல்ல, பல இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அவன் அவன் வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். உங்க நல்ல நேரம் உங்களுக்கான வேலை உங்க சொந்த ஊர்லயே காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்னடானா பணத்தை ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிறீங்களே மாப்பிள்ள அப்படின்னு அவர் கொஞ்சம் குறைப்படுற மாதிரி சொல்ல, ஏற்பாடு பண்ணக்கூடாதுன்னு இல்ல, அரசியோட கல்யாணம் அடுத்தடுத்த பிரச்சனைன்னு இத பத்தி யோசிக்காம விட்டுட்டேங்கிறாரு செந்தில். மாப்பிள்ள பிரச்சனை எல்லாம் வரும் போகும், அதுக்காக நம்ம சம்பந்தப்பட்ட வேலை விஷயத்த நாம யோசிக்காம இருக்க முடியுமா? உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது மிக அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு மீனா அப்பா சொல்ல, புரியுது மாமா அப்படின்னு செந்தில் தயங்கி நிற்க, மாப்பிள்ள வேலைக்காக ஏற்பாடு பண்றேன்னு சொன்னதும் அவரு தினம் தினம் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. நானும் இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துரும்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு என்னால புடிச்சு வச்சுக்கிட்டும் இருக்க முடியாது. நேரத்துக்கு பணத்தை கொடுக்க முடியாம வேலை வேற யாருக்காவது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு மீனா அப்பா இதமா சொல்ல, சரி நான் எப்படியாச்சும் பணத்துக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள்ள உங்க நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த வேலையை விட்டுட்டா காலம் பூராத்துக்கும் நீங்க மளிகை ஜாமான தூக்கிக்கிட்டே தான் இப்படியே டெலிவரிக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும் மாப்பிள்ள அப்படின்னு அவர் சொல்ல, செந்தில் கொஞ்சம் சங்கடமா ஃபீல் பண்ண உடனே, மாப்பிள்ள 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 எந்த வேலையும் குறைஞ்ச வேலையெல்லாம் இல்ல, இந்த வேலை தப்பான வேலை இல்ல. ஆனா நீங்க படிச்ச படிப்புக்கும் உங்க திறமைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்குது மாப்பிள்ள, அதையே நாம உதறி தள்ளணும்னு கேக்குறேன் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரிங்க மாப்பிள்ள நான் கிளம்புறேங்கிறாரு மீனா அப்பா. உங்களை நான் வீட்டுல கொண்டு வந்து டிராப் பண்றேனே அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள்ள நீங்க அட்டைப்பட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு டெலிவரிக்காக போய்கிட்டு இருக்கீங்க, காலையில இருந்து மழை வெயில்னு பார்க்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க புறப்படுங்க மாப்பிள்ள, நான் ஒரு வாக்கிங்கா தான் இருக்கட்டுமேன்னு நடந்து வந்தேன், இல்லைன்னா வண்டி எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேனா, நான் நடந்தே போய்க்கிறேன் மாப்பிள்ளங்கிறாரு மீனா அப்பா. இதுல என்ன இருக்கு, நான் கொண்டு வந்து இறக்கி விடுறேன்னு செந்தில் சொல்ல, பரவாயில்ல மாப்பிள்ள நான் போய்க்கிறேன், நீங்க கிளம்புங்கிறாரு. சரி பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, மீனா அப்பா அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. பார்த்துக்கிட்டு இருக்கிற செந்தில் யோசனையா பெட்டி மேல கைய வச்சுக்கிட்டு அங்கேயே நிக்கிறாரு. அவங்க ரூமுக்கு வர்ற சரவணன் பீரோல பேக்கை வச்சுட்டு இந்த பக்கம் திரும்ப அங்க வளையலுங்க இருக்கு. அதை கையில எடுத்து பார்க்க அவரோட மனசுல பிளாஷ்பேக் ஓடுது. அந்த வளையல ஹனிமூன் டயத்துல மயில் கையில இவர் போட்டு விட்டதும் மயில் ரொம்பவே வெக்கத்தோட அங்கிருந்து எழுந்து ஓட இவர் விடாம கையை பிடிச்சிக்கிட்டதும் மயில் வெட்கச்சிரிப்போட இவர் முகத்தை பார்த்ததும் ஞாபகத்துக்கு வருது. அந்த வளையலையே சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே அவர் மனசுல காலேஜ் போனதுக்கு அப்புறம் மயில் சொன்னது, காலேஜ் போயிருக்கேன்னு நான் சொன்னது, எம்ஏ படிச்சிருக்கேன்னு சொன்னது, அது எல்லாமே பொய் மாமா, நான் நான் பிளஸ் டூ தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னதும் அவர் மைண்டுக்குள்ள வருது. சட்டுன்னு அவரோட மனநிலையை கலைக்கிற மாதிரி மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்க்க மயில் தான் கூப்பிடுறாங்க. கட் பண்ணி கீழே வச்சிடுறாரு. ரொம்பவே வருத்தத்தோட அவங்க வீட்டு கட்டில உட்கார்ந்துருக்க மயில் நம்மள இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணல. அப்ப எல்லாமே அவ்வளவுதானா? இனிமே அவர் நம்ம வாழ்க்கையிலேயே இல்லையா? காலம் பூரா நான் இங்கதான் இருக்கணுமா அப்படின்னு நினைச்சு அழற மயிலு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு மூக்க உறிஞ்சிக்கிட்டு சரி மத்தவங்க கிட்ட பேசலாம் அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டு உதடு துடிக்க மீனாவுக்கு கால் பண்றாங்க. கிச்சன்ல கோமதிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க மீனா கால் வர்றதை பார்த்த உடனே டக்குன்னு கையை கழுவிக்கிட்டு போனை எடுக்கிறாங்க. கோமதி பார்க்க மயில் அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அக்காங்கிறாங்க. கூப்பிடுறதெல்லாம் நல்ல பாசமா அக்கான்னு கூப்பிடு, ஆனா நான் வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு போன் கூட பண்ணல, நீன்னு இல்ல யாருமே பண்ணல, அத்தை மட்டும் ஒரே ஒரு போன் பண்ணாங்க அப்படின்னு மயிலு குறைப்பட்டுக்க நான் ஃபோன் பண்ணணும்னு தான் நினைச்சேன், ஆனா நேரமே இல்லக்கா அப்படின்னு மீனா சொல்ல, எல்லாத்துக்கும் எல்லாமுக்கும் நேரம் இருக்கும், மயில் கிட்ட பேசுறதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்காது அப்படின்னு மயிலு ரொம்பவே சங்கடமா சொல்ல, அக்கா அப்படிலாம் இல்லக்கா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ஒரு நிமிஷம்னு மொபைலுக்காக கோமதி கையை நீட்டுறாங்க. மீனா கொடுக்க அதை வாங்கி காதுல வச்சு எப்படி மயில் இருக்கேன்னு கேக்குறாங்க கோமதி. ஆ இருக்கேன் அத்தைன்னு சொல்ல, என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு, அம்மாவுக்கு உடம்பு முடியலையா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நல்லா தான் இருக்காங்க, நான் தான் நம்ம வீட்டை ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன் அத்தை நீங்க யாருமே என்ன மிஸ் பண்ணலையா அப்படின்னு மயிலு கேட்க, ஏமா மனசுல ஆயிரம் விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, உங்க மாமா முகத்தை பார்க்க முடியல, பக்கத்து வீட்டுக்காரவங்க தெரிஞ்சவங்கன்னு யார்கிட்டையும் பேசவும் முடியல, எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்கு, அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, இதுக்கு இடையில எங்கடி உங்ககிட்ட பேசுறது அப்படின்னு கோமதி சொல்ல, புரியுது அத்தை புரியுது அப்படின்னு அழறாங்க மயிலு. ஒரு பிரச்சனை வருது, அதை கஷ்டப்பட்டு சரி பண்றதுக்குள்ள அதை தூக்கி சாப்பிடுற மாதிரி அதை விட இன்னொரு பிரச்சனை வருது, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, எல்லாம் சரியாயிடும் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்கன்னு இவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க மயிலு. இங்க பாரு, நீயே உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிருக்கிற, நான் என் கவலையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கேன் பாரு. இதை பாரு, நீ நம்ம வீட்டை பத்தி யோசிச்சு உடனே ஓடி வந்துடாத, எத்தனை நாள் வேணுமோ அங்க இருந்து உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியானதும் வா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிங்க அத்தை, அத்தை மீனா கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ கொடுக்குறேன் அப்படிங்கிற கோமதி இந்தான்னு மொபைல மீனா கிட்ட நீட்டுறாங்க. உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்ல மீனா மொபைலை வாங்கி காதுல வச்சு சொல்லுங்க காங்குறாங்க. அது அவர்கிட்ட சாயங்காலம் பேசினேன், வெளியில இருந்தாக, வீட்டுக்கு போனதும் கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, ஆனா கூப்பிடல. வெளியில இருந்தாக, வீட்டுக்கு போனதும் கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, ஆனா கூப்பிடல. நான் கூப்பிட்டு அவங்க எடுக்கல. ஏன் மீனா நீ போய் கொஞ்சம் அவர்கிட்ட போனை கொடுக்குறியா அப்படின்னு மயிலு நடுங்குற குரல்ல கேட்க, ஆ இருங்கத்த நான் போய் சரவணன் மாமா கிட்ட போனை கொடுத்துட்டு வர்றேன் அப்படிங்கிற மீனா சரவணன் ரூமுக்கு வந்து டோர் க்ளோஸ் ஆயிருக்கவும் தட்டுறாங்க. யாரா இருக்கும்னு சரவணன் யோசிச்சுட்டே நிக்க மறுபடியும் கதவு தட்டுற சத்தம் கேட்டு கதவை திறந்துட்டு என்னப்பா அப்படின்னு வெளியே வந்து கேட்கிறாரு சரவணன். மயிலக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல, நீங்க எடுக்கலையாமே, எனக்கு கூப்பிட்டாக, இந்தாங்க பேசுங்கன்னு மொபைல நீட்டுறாங்க மீனா. மயில இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்காங்க. சரவணன் ஒண்ணுமே சொல்லாம அப்படியே நிக்க, மாமா மாமா ம் அப்படின்னு மொபைல நீட்டுறாங்க மீனா. வழி இல்லாம மொபைல வாங்குற சரவணன் ஹலோன்னு சொல்ல, மாமா ஏன் மாமா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அதுக்காக அப்படின்னு மயில அழ ஆரம்பிக்க, நான் ஏன் போன்ல இருந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சரவணன் பட்டுன்னு சொல்லிட்டு லைட்டா முகத்தை சிரிப்புக்கு மாத்திக்கிட்டு, இந்தாப்பா நான் மயிலுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு மீனா கிட்ட மொபைலை நீட்ட மீனாவோட முகம் ஒரு மாதிரியா இருக்கு. அவர் உள்ளர திரும்ப, மாமா உங்களுக்கும் மயிலக்காவுக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க மீனா. ஒரு நிமிஷம் யோசிக்கிற சரவணன், சேச்சா இல்லையே, ஏன் கேக்குறேங்கிறாங்க. மயிலு ஏதாவது உங்ககிட்ட சொன்னாலா அப்படின்னு சரவணன் கேட்க, இல்ல இல்ல அக்காலாம் எதுவும் சொல்லல, நானா தான் கேக்குறேன், ஏதாவது பிரச்சனையா மாமா, சண்டை எதுவும் போட்டியலான்னு மீனா கேக்குறாங்க. சேச்சே நாங்க எதுக்குப்பா சண்டை போட்டுக்கிறோம், பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்ல, நானே மயிலுக்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சரவணன் சாதாரணமா சொல்ல, ம் பேசிடுங்க மாமா அப்படின்னு மீனா சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு ரூம்குள்ள போயிடுறாரு சரவணன். போனவர் டக்குன்னு கதவை சாத்திக்க மீனா யோசனையா நிக்கிறாங்க.